வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். அறிவியல் சார்ந்த கருத்துக்களாக மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்துட்ருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த காணொலியில் என்ன பார்க்குறோன்னா, உங்களுக்கு வெளிநாடு சென்று SETTLE ஆகக்கூடிய யோகம் படிப்பு விஷயமாவோ வேலை விஷயமாவோ தொழில் விஷயமாவோ அந்த அமைப்பு உண்டா அப்படிங்கிறது நாம் துல்லியமாக இந்த ஜா இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா லக்னம்ங்கிறது தான் நம்மளுடைய ஜாதகத்தின் ஆரம்ப பகுதி. லக்னமும் உங்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கும். ஸோ அந்த லக்னத்துலேருந்து முதல் லக்னம் தான் முதல் வீடு, அப்புறம் ரெண்டாம் வீடுங்கிற குடும்பம் த தனஸ்தானம், மூன்றாம் வீடுங்கிறது கீர்த்தி தைரியஸ்தானம், நாலாம் வீடுங்கிறது தந்தையார் தாயார் இடம் வீடுங்கிற ஸ்தானம், ஐந்தாம் வீடுங்கிறது புத்திரஸ்தானம், ஆறாம் வீடுங்கிறது கடன் நோய் எதிரி ஸ்தானம், ஏழுங்கிறது களத்திர பங்குதாரர் குடும்ப உங்களுடைய மனைவி கணவர் ஸ்தானம், எட்டுங்கிறது ஆயுசு வெளிநாடு, எட்டாம் வீடுங்கிறது நம்மளுடைய லக்னம் பார்வை இல்லாத ஒரு வீடு. இங்கே இருக்க பிறக்கும் இடத்துலேருந்து இரு வாழும் இடத்துலேருந்து தள்ளி போகக்கூடிய ஒரு பாவம் பார்த்திங்கன்னா எட்டாம் பாவம். அந்த எட்டாம் பாவம் வலிமையாக திருக்பலத்தோடு இருந்தப்போ நீங்கள் வெளிநாட்டிலே போய் வாழக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளிநா அந்த பலம் குறையும் குறையும் போது அந்த அளவுக்கு நீங்கள் ஆறு தாண்டுவீங்களா கடல் தாண்டுவீங்களான்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பன்னெண்டாம் பாவம்னு ஒன்று இருக்குதுங்க. பன்னெண்டாம் பாவம் பார்த்திங்கன்னா வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய அமைப்பு, எட்டாம் பாவங்கிறது அங்கேயே தங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தை அருளிய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாவத்துக்கும் ஒரு காரத்துவை கொடுத்துருக்குறாங்க, ஒரு ஆதிபத்தியத்தை கொடுத்துருக்குறாங்க. அந்த ஆதிபத்தியம் வந்து எட்டாம் பாவங்கிறது உயரிய இடத்துக்கு போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலம் போகிறது, இருக்கிற இடத்த விட்டு போகிறது. பன்னெண்டாம் பாவங்கிறது தள்ளி போகிறது, பரதேசம் போகிறது அப்படிங்கிற விஷயங்கள் கொடுக்குது. ஸோ அந்த எட்டு பன்னெண்டுங்கிற பாவங்களில் வந்து குரு சுக்கிரன் பௌர்ணமிக்கு அருகில் இருக்கும் சந்திரன் புதன் போன்ற சுபகிரகத்தின் ஈர்ப்போ பார்வையோ இருக்கும் பொழுது அந்த பலங் அந்த பாவங்கள் வந்து திருக்பலம் பெறுகிறது. திருக்பலம்னு என்ன? சுபத்துவம் பெறுகிறது, சுபகிரகத்தின் தாக்கம் பெறுகிறது. ஸோ சுபகிரகத்தின் தாக்கம் பெருகி அந்த பாவங்கள் அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இயல்பாகவே வெளிநாடுல போய் SETTLE ஆகக்கூடிய கர்மால பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். என்னதான் ஒருத்தர் கோடீஸ்வரனாக இருந்தாலும் எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவத்தில் வந்து சனி செவ்வாய் ராகு கேதுங்கிற பாவகிரகம் தாக்கல் இருந்து உங்களுக்கு சரராசியில் இருக்கக்கூடிய தசைகளே வராமல் ஸ்தரராசி உபயராசியில் இருக்கக்கூடிய தசைகளே வந்தாலும் என்னதான் கோடீஸ்வரன் இருந்தாலும் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இருக்காது. இதே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எட்டு பன்னெண்டாம் பாவம் அதிகமான திருட்பலத்தை பெற்று சுபகிரகத்தின் தாக்கத்தில் இருந்து ஆனால் கையில் என்னதான் காசு இல்லைனாலும் வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டு. அதுதான் வேத ஜோதிடத்தோட அதிசயம். ஸோ உங்களுக்கு எது மாதிரி அமைப்பு இருக்குது, எட்டாம் பாவம் லக்னத்திலிருந்து எட்டாம் வீடு எப்படி இருக்குது, லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் வீடு எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கங்க. அதே சமயத்தில் அந்த எட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தின் திசை பன்னெண்டு இருக்கக்கூடிய கிரகத்தின் திசை வரும்பொழுது உங்களை தள்ளிட்டு போகும். அதே சமயத்தில் சரராசியில் இருக்கக்கூடிய த தசை, அதாவது Mesham, கடகம், துலாம், மகரம், இந்த நாலு தான் சரராசி. இந்த சரராசியில் ஒரு கிரகம் இருந்து அந்த திசை நடக்கும் பொழுதும் நீங்கள் தள்ளி போவீங்க. வெளி மாநிலம் போகிறீங்களா வெளிநாடு போகிறீங்களாங்கிறது இன்னும் கொஞ்சம் நுண்ணிப்பாக பார்த்தா சொல்லலாம். அதே சமயத்தில் ராகு கேது தசை நடக்கிறப்பவும் ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள், ஒரு அந்நிய சூழ்நிலையை குறிக்கக்கூடிய கிரகங்கள், பிற மொழிகள் பேசக்கூடிய ஒரு அந்நிய சுச்சுவேஷனில் வாழக்கூடிய அமைப்பு கொடுக்கறது ராகு கேது தசைகள். ஸோ இது மாதிரி எல்லா விஷயங்களும் ஆராயிருந்து என்ன தசை நடக்குது, வெளிநாடு போகக்கூடிய தசை நடக்குதா, சரராசியில் இருக்கிற தசை நடக்குதாங்கிறத வச்சு தான் நீங்கள் சொல்லலாம். எப்போ போவீங்க, எப்போ வருவீங்க, அங்கே போய் குடியுரிமை வாங்கி அங்கேயே சிட்டிசன் ஆக போகிறீங்களா அல்லது ஒரு ஸ்டேஜில் திரும்பி வந்துட போகிறீங்களாங்கிறத கூட நம்ம துல்லியமாக சொல்லலாம். ஸோ இது சில பேர் பார்த்தீங்கன்னா, சார் நம்ம பொண்ணு பார்க்குறோம், இது மாதிரி என் பொண்ணுக்கு எப்போ சார் அமைப்பு இருக்குது, நம்ம பார்க்க அமைக்கலாமுங்கிறப்போ பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு அமைப்பு இருந்தால் வெளிநாட்டு மாப்பிள்ளையாக பாருங்கன்னு நான் சொல்லுவேன். ஐடி துறையிலேயே அந்த துறையிலேயே வெளிநாட்டில் SETTLE ஆகல வெளிநாடு போகக்கூடிய மாப்பிள்ளையாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக அமைஞ்சிரும் அப்படின்னு. ஏன்னா பொண்ணுக்கு அந்த பிராப்தம் இருக்குது, டிபெண்டன்ட் விசாவில் போகக்கூடிய அமைப்பு உண்டு. இல்லை வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இல்லைன்னா உள்ளூர்லேயே இருக்கக்கூடிய ஜாதகத்தை பார்க்குன்னு சொல்கிறோம். அவங்களுக்கு சீக்கிரமாக அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. கண்டிப்பாகவே அந்த வெளி எட்டு பன்னெண்டு சுபத்துவம் திருப்பலம் பொறுத்து தான் அவங்களுக்கு அங்கே போகலாமா வேண்டாமாங்கிற இஷ்டமே இருக்கும். அவங்களுக்கு அந்த சிந்தனையே அப்படி தான் வரும் அவங்களுக்கு. அதுதான் கர்மா கொடுக்கக்கூடிய சிந்தனைகள். ஸோ இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்கள் ஜாதகத்தில் என்ன லக்னம், லக்னத்துலேருந்து எட்டாம் வீடு எப்படி இருக்குது, லக்னத்துலேருந்து பன்னெண்டாம் வீடு எப்படி இருக்குது, அந்த பன்னெண்டாம் வீட்டு அதிபதி எப்படி இருக்கார், எட்டாம் வீட்டு அதிபதி எப்படி இருக்கார் அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.